வணக்கங்க. இன்றைக்கி பேப்பரில் வந்த செய்தி பார்த்துங்க நான் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டேன். அது ஏன்னா நீங்களே பாருங்கள், எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச செய்தி தாங்க. கல்கத்தாவில் ஒரு பெண் டாக்டர் வந்து ரேப் பண்ணி கொன்னுட்டா ஒருத்தன், அவனுக்கு வந்து தண்டனை கொடுத்துருக்குறாங்க. சாகுமறை சிறை தண்டனை, கோர்ட் அதிரடி தீர்ப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜெயிலில் இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தலைவர்கள் பிறந்த நாள், இந்த தலைவர்கள் பிறந்த நாள் அப்படின்னு சொல்லி நன்னடத்தை காரணமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவன் வெளியே வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பெண் டாக்டரோட அம்மா அப்பாவும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியாகி ஷாக் ஆகிட்டாங்க. தூக்கு தண்டனை கொடுப்பேன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்படி சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. அவங்களும் மேல் முறையீடு செய்கிறேன், அப்பீல் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா ஆயிரம் இருந்தாலும் பெத்த வயிறு இல்லையா, பத்திக்கும் இல்லையா? இது கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாதுங்க. இது தூக்கு தண்டனை தான் கரெக்டான முடிவுன்னு நான் நினைக்கிறேன். அதே பேப்பர்லேயேங்க மூணாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கேரளா நடந்தது உங்களுக்கு அதுவும் தெரியும். பையனுக்கு விஷம் கொடுத்து ஒரு பொண்ணு கொன்னுட்டா. ஏன்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு வந்து வீட்டில் மாப்பிள்ளை பார்க்குறாங்களாமா. அதனால் வந்து வேண்டான்னு சொல்லியிருந்தா அந்த பையன் போயிருப்பான். அவனை தேவையில்லாமல் கூப்பிட்டு கஷாயத்தில் விஷம் வச்சு கொன்னுட்டா. இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தூக்கு தண்டனை கொடுத்து சந்தோஷமான செய்தி தாங்க. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா அது உடனே நிறைவேற்றணும், இல்லைனாக்கா தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. அதே பேப்பரில் கீழே பாருங்கள், நீங்களே இப்போ படித்து பாருங்கள். மேல்முறையீடு செய்யறதுக்கு அப்பீல் பண்ணலாம், அதாவது அப்பீல் பண்ணலாம்னு சொல்லி கோர்ட்டே சொல்லியிருக்குது. அந்த பொண்ணு மேல்முறையீடு கண்டிப்பாக செய்யும், தப்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டால் சின்ன வயசு, அது பெண்ணாக இருக்குது அப்படி ஒரு பரிதாபத்தை இடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு டபுள் டிகிரி படிச்சிருக்குது, அது ஒரு காரணமாக இருக்கலாம். இதுவும் தப்பிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. டக்குன்னு தண்டனை கொடுத்து நிறைவேற்றணும், அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நீங்களே சொல்லுங்கள். ரெண்டு செய்தியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப மனசுக்கு வேதனையான செய்தியாக தான் இருக்குது. குற்றங்கள் குறையணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அரபு நாடு வெளிநாட்டுலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பாலியல் குற்றத்துக்கு வந்து கடுமையான தண்டனை கொடுக்குறாங்க, மரண தண்டனை கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம நாட்டிலையும் கொடுத்தா தான் குற்றங்கள்லாம் குறையும், பெண்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிறது என்னோடய கருத்துங்க. நான் சொன்னது தப்பாக சரியா நீங்களே சொல்லுங்கள். நன்றிங்க, சந்திக்கலாம்.